விவசாயி.
வணக்கம் tamil farmers. நாங்கள் போன முறை பியர் வச்சு என்ன பியர் வச்சு நத்தை பிடிச்சி நாங்கள் பிடிச்சி எல்லாமே சக்ஸஸாக முடிஞ்சது. அது எல்லாரையும் கொண்டே தாட்டுட்டோம். இப்போ அதை வந்து இது நத்தை வராமல் தடுக்கிறதுக்கு, அதாவது வந்து இப்போ எங்களோட தோட்டங்களுக்குள்ள நத்தைகள் வந்து வராமல் தடை செய்கிறதுக்காக இந்த ஒவ்வொரு கண்டுபிடிப்பையும் நாங்கள் கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறோம். அதானோ. ஓ பாருங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் கோப்பி தூள் போட்டுக்கிறோம். இந்த சோப்பு சோப்பாக இருக்கிற இடம் எல்லாமே கோப்பி தூள் அடிச்சிருக்கிறோம் பாருங்க. ஏன்னா நத்தைக்கு நாங்கள் விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து இப்போ நாங்கள் இதில் மணல் போட்டிருக்கிறோம், மணல் போட்டிருக்கிறோம். அதோட மணல்னு சொன்னால் பாருங்க, மணல் போட்டுக்கிறோம் போட்டுக்கிறோம் மணல் போட்டு இப்போ உங்களுக்கு ஒரு பரிசோதனை, அதாவது வந்து உங்களை பரிசோதனை ஒன்றை செய்து காட்டப்போறோம் பாருங்க.
நம்ம இதுக்குள்ள அந்த நத்தை.
இந்த இதுக்கெல்லாம் நத்தை விடுறோம். என்ன இந்த மணலுக்குள்ள நாங்கள் நத்தையை விட்டுருக்கிறோம். நத்தையை விட்டுட்டு இது ஒரு ஸ்பெஷல், அவன் வடையா பாருங்க, ஸ்பெஷல் கோப்பி. சில பேருக்கு கோப்பி பிடிக்காது என்ன, சில பேருக்கு கோப்பி எவ்வளோ நஞ்சா எடுத்துக்கொள்றீனமோ அது மாதிரி இவருக்கும் கோப்பி பிடிக்காது. இவருக்கும் இப்போ பிடிக்காத. நாங்கள் இப்படி இந்த மண்ணை சுற்றி இப்படி நாங்கள் கோப்பி போட்டு கொண்டு வருவோம். மண்ணை சுற்றி இப்படி இப்போ இப்படி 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 கிட்டவும் போடலாம், இப்படி கிட்டவும் போடலாம், இப்படி இப்படி கிட்டவும் போட்டு வந்துடலாம். இப்படி சுற்றி போட்டோம்னு சொன்னால் முப்பது முப்பத்தஞ்சு செகண்டுக்குள்ள ஆகல் பலியால வரையணும். வந்தினம்னா இந்த கோப்பி கோப்பிக்குள்ள கோப்பியை விட்டு வழியால போவாயினம். ஏன்னா கோப்பி கிட்ட வந்தோன்னா கரண்ட் ஷோட் பண்ற மாதிரி இருக்கும் அவைகளுக்கு. அந்த மனத்துக்கு கோப்பியை விட்டு வழியால வலிக்கிட மாட்டோம். இது எங்களுடைய ரெண்டாவது ஆராய்ச்சி பாருங்க. இப்ப அந்த கோப்பி மனத்துக்கு அங்க போய் கொண்டிருக்கிறார். இது நாங்கள் நாங்கள் இயற்கையா கண்டுபிடிச்சிருக்கிறோம் இதை. ஆனா கண்டுபிடிச்சி செய்யலாம் என்ற ஒரு முறையில தான் செய்து கொண்டிருக்கிறோம். பிறகு பார்த்தால் டியூட்டி போய் ஒருக்கா பார்ப்போம், அப்படி டியூட்டிப்பு வேற வேற வலையொலியையும் பார்ப்போம் என்று தான் நினைச்சு பார்த்தா அதுலயும் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை காட்டியிருக்கிறாங்க. இப்படி கோப்பித்தூள் சுத்தி அடித்தால் இவைகள் வந்து கூடுதலா சாகிறதுக்கு வாய்ப்புண்டு, சாகிறதுக்காக வாய்ப்புண்டு. அதால நாங்கள் இப்ப இதை அரேஞ்ச் பண்ணி செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப ஒரு நத்தை வெளிக்கிட்டு போய்கொண்டிருக்கிறார். சரியோ, இப்போ ஒரு நத்தை போய்கொண்டிருக்கிறார், மற்றவர் காலை விட்டு கொண்டிருக்கிறார். இப்ப மொழியால இப்ப காலை வழியால விட்டு கொண்டிருக்கிறார். அவரும் போவார் என்ன கொஞ்ச நேரத்துல.
வடிவா பாருங்க, நாங்கள் எல்லாத்தையும் செய்துட்டு அப்படியே நின்று வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். ம் கொஞ்சம் கொஞ்சமா போய்கொண்டிருக்கிற என்ன பாருங்க, எவ்வளோ இதா போய்கொண்டிருக்கொண்டு. ஆனா இது யூடியூப் மூலம் நாங்கள் பார்த்து நாங்களும் இதை முயற்சி எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை என்ன முடிவு என்றாலும் என்னன்னு தெரியல. இப்ப ஆள் போய்கொண்டிருக்கிறார். ம் அவர் வந்து இப்ப சினல் ஒர்க்கில் கொண்டிருக்கிறார். சினல் ஒர்க்கை விட்டு இறங்குறாரோ என்னவோ தெரியாது. ஆஹ் திரும்புறார் திரும்புறார். ஆஹ் பாருங்க, வடிவா பாருங்க, சினல் ஒர்க்கில் ஏற முடியாம போச்சு அவருக்கு. இப்ப திரும்பி இங்கால உள்ளுக்க வந்துட்டார். ஏ அப்ப நாங்கள் நினைச்ச மாதிரி இவர் இந்த கோப்பியை தாண்டி போக மாட்டார். இப்ப கண்டை நீங்க நடுவுல வச்சுட்டு சுத்தி கோப்பியை போட்டீங்கன்னு சொன்னா கண்டுக்குள்ள போக மாட்டார். அவர் அந்த கோப்பியை சுத்தி அடிச்சோன்னா அங்கால அங்கால வெளிப்பக்கம் போயிடுவார். இது எங்களுடைய தயாரிப்பு. இந்த அவரும் வலிக்கிறார். ம் அடுத்த ரக்கும் வலிக்கிறது. ஆஹ் அடுத்த ரக்கும் வலிக்கிறார். அவர் அவர் இவரை பார்த்துட்டு போவோமோ விடுவோமோன்னு எண்ணத்துல நிக்கிறார். அவர் மண்டே போட்டா தான் இதுக்குள்ளே நின்றுவோமன். ம் இப்படித்தான் நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒரு கண்டுபிடிப்பு சுத்தி சுத்தி ரவுண்டா பண்ணி போய் கொண்டிருக்கிறார். ஆஹ் பாருங்க, திரும்பிட்டார். ஓகே பாருங்க, ஆள் போ இல்லையா, ஆள் திரும்பிட்டார். திரும்பி மண்ணுக்கு மண்ணடிக்கு போறார். ஏன்னா அவரு விளங்கிட்டு அங்கால போனா கண்ணி வெடிக்கல சிக்கப்பட போறார் என்ன. ஆஹ் பாருங்க, வடிவா பாருங்க, இந்த மண்ணை திரும்பி மண்ணுக்குள்ள மண்ணுக்கு போயிட்டார். இது சரியான நல்ல ஒரு முக முயற்சி அடைஞ்சிருக்கிறோம்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் மேலும் மேலும் புதுசா கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்களும் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம், முயற்சி பண்ணி கொண்டே இருக்கிறோம். பா இவர் வந்து இப்ப சின்னல் ஒர்க்கில் வேற இல்லாம திரும்பிட்டார். சரியோ, இவருக்கு விளங்கிட்டது இனி அங்கால போனா தனக்கு மரணம் நிச்சயம் என்றது விளங்கிட்டது. சரியா? இது அவரை பார்த்து வந்துட்டு இப்ப இவர் வலிக்கிட்டு இருக்கிறார். வழியா பாருங்க, இவர் இப்பதான் தலையும் காலையும் வழியால விட்டு வலிக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆனா இவர் அவரை விட கொஞ்சம் தடிப்பாகவும் மொத்தமாகவும் இருக்கிறார். என்ன நடக்கின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பதான் நான் வந்து கொண்டு இருக்கிறார். ஆஹ் இப்பதான் அசைந்து அசைந்து வாரார். ம் பாருங்க, அவரை பாத்தீங்களா? இப்ப மண்ணுக்குள்ள ஏறிட்டார் பாத்தீங்களா? அவர் மண்ணுக்குள்ள ஏறிட்டார். அவர் மேல் மட்டத்துக்கு வந்துட்டார்.
அவர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டார். தனக்கு அங்கால போனா மரணம் தானு. இப்ப இவர் மரணத்தை தேடி போய் கொண்டிருக்கிறார். ம் பாப்பமே, அவர் கட்டிக்காரனா இவர் கட்டிக்காரனா அந்த பாப்பமேனா. அடுத்தவரும் சின்னல் நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அங்கால குளிக்க விழுந்து சாக போறார். மரணத்தை நம் கையிலே கொண்டு போறார். பாருங்க என்னதான் நடக்கின்ற நாங்களும் பார்ப்போம். ஆனா இவர் கொஞ்சம் தடிப்பா இருக்கிறதால கொஞ்சம் நின்று அடிவாடு செய்வார். அவளோட மரணத்தை தாண்டாம போவாரோ? ஆஹ் அவருக்கு இப்பயே மீசையெல்லாம் துடிக்க துவங்கிட்டது. கொஞ்சம் மனம் ஏறுது. பார்ப்போம். அவரை தொடர்ந்து இவரும் பின்னால போற பிளான் போறதுக்கு அவரை தொடர்ந்து இவரும் பின்னால வந்து கொண்டிருக்காரு. இவர் போனா அவர் நானும் பின்னால போயிடுவோம். ஆஹ் போய்கொண்டே இருக்கிறார். இவர் கொஞ்சம் தடிப்பான ஆள் தானே, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா புழுக்கொடிகள் புட்டுகள் சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற போல. பாப்போம் எல்லையை தாண்டுறாரான்றது இருக்கா பாப்போம். அவரால் முடியாம போச்சு. இவர் மரணத்தை தேடி போய் கொண்டிருக்கிறார். பாப்போம். தாண்டி விட்டார், தாண்டி விட்டார், தாண்டி விட்டார், தாண்டி விட்டார், தாண்டி கொண்டே இருக்கிறார். ஓகே,
கரிய காணோம் மாறிட்ட சொல்லடி சின்ன தங்கம் பீக்கில ஊறினாலும் தேடி மலையடி சின்ன தங்கம் ஒட்டிய மீனும் மட்டமாடு கொழுந்தி கிடக்கா சின்ன தங்கம் ஒட்டி வீலூருக்கு போயிட்டு வாரண்டி கடும்
இப்பொழுது சின்னல் பக்க விட்டு அவுட் ஆஃப் அவுட் ஆஃப் விட்டு சின்ன சட்டுக்குள்ள இறக்கிட்டார். மெயின் ரோட்டை விட்டு குச்சோழுங்க இறக்கிட்டார். ஆஹ் இவர் கொஞ்சம் மால்தான். அவரை பாருங்க பின்னுக்கு. அவர் இவர் போயிட்டாருன்னா அந்த ரூட்டை பிடிச்சோண்டு இவர் போய் கொண்டிருக்கிறாரா?
சின்ன தங்கம் கிட்ட நெருங்கொல
அந்த ரூட்டை வச்சு இவர் போய் கொண்டிருக்கிறார் பாருங்க.
சின்ன தங்கம் திரும்பி வாரண்டி சின்ன தங்கம் தேங்காய் ஒன்றுக்கு எண்பது
ம் அவர் குஞ்சு நத்தை, இவர் பெரிய நத்தை தானே, வழியால வந்துட்டார். வயது போனவர் தானே, செத்தா சாவம் கொண்டு போ வழியால வந்து சேர்ந்துட்டார். ஆனா இந்த குஞ்சு நத்தை வாரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. வடிவா பாருங்க. ஏன்னா அவர் ரோடு போட்டு கொடுத்துட்டு போயிட்டார்.
என்னவ
சரி, ரோடு போட்டு கொடுத்துட்டு போய் போகலாமா விடலாமா, அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா, ரொம்ப யோசனையா தான் இருந்து மாட்டன்ற மாதிரி தான் நிக்கிறார்.
கத்திரிக்காய்க்கு நூறு ரூபாயாம் காய்ச்சல் வந்துட்டு சின்ன தங்கம்
ம் வடிவா பாருங்க, மாட்டன்ற மாதிரி இருக்கிறார். இவர் வந்துட்டார் இஞ்சால.
பழத்தில முட்டைய கண்டு
அவர் புது ரோட்டையும் பிடிக்க இல்லை, பழைய ரோட்டை தான் அவர் பிடிக்கிறார். என்றாலும் நான் நினைக்க இல்லை, அவர் அவர் அவரால் முடியலை, அவரால் முடியலை.
பாக்கு வெத்திலைய
அவர் மரணத்தை தாண்ட அவருக்கு விருப்பம் இல்லை, இவர் தாண்டிட்டார்.
பல்லு கடுப்பு என்னறிய போச்சுது சின்ன தங்கம், என்னறிய போச்சுது சின்ன தங்கம்.
இனி இவருக்கு அடுத்தது வேற ஏதாவது வச்சு தான் பிடிக்கணும்.
கம்மாக்கரைக்கு போவோம் என்று சந்தில நின்றடி சின்ன தங்கம்.
கொஞ்சம் மொத்தமானது தானே, கொஞ்சம் மொத்தமானது.
தனியம் புடிப்பான் ஏட்டையும் இல்ல கடிச்சு வாரண்டி சின்ன தங்கம், கடிச்சு வாரண்டி சின்ன தங்கம்.
இதுக்கு வேற ஏதாவது வழி செய்து இவரை என்ன பண்ணலாம்னு அடுத்ததுல வீடியோவில் நாங்கள் உங்களை சின்ன நத்தை வந்து வெளியால வாரத்துக்கு ரொம்ப பயத்துல அவர் உள்ளுக்கே இருந்துட்டார்.
கண்ணால தேடிக்கு விழியில மூலிக்கு சங்கர தேடி சின்ன தங்கம். பத்தரை மணிக்கு கண்ணில முழிச்சு பாடி குடிச்சண்டி சின்ன தங்கம், பாடி குடிச்சாண்டி சின்ன தங்கம்.
அப்ப சின்ன நத்தை வராதன்றது நாங்கள் முடிவாயிட்டு எங்களுக்கு பெரிய நத்தை வெளியால வந்துட்டுது.
கிழக்கான போகலாம் என்று என்னண்டு கேட்டடி சின்ன தங்கம்.
என்னாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னு சொன்னா அவர்கிட்ட வாழ்ல இருக்கிற இடமெல்லாம் ஒரே இதாக தான் கிடக்குது. வேற வெளியால போய் தானாவே இறந்து விடுவார் என்று நான் நினைக்கிறேன்.
என்ன பொழுதி சாண்டத தாகம் எடுத்துச்சு ஓடி வந்தண்டி சின்ன தங்கம்.
இல்லைன்னா கடைசி எங்கட விளையாட்டு தான் மண்டையில ஓடுறான்.
பருவத்து கடை மூடி கிடந்துச்சு கல்லு பட்டண்டி சின்ன தங்கம், கல்லு பட்டண்டி சின்ன தங்கம்.
புல்லாங்கல் எடுத்து அடிச்சு தான் கொல்லணும். இது எங்களுடைய ஒரு முயற்சியா, இந்த முயற்சியை எடுத்து நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
இந்த ஊரால வந்த சவுதிய நிமிர்ந்து பார்த்தண்டி சின்ன தங்கம்.
வேற என்னத்தை சொல்றது, அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க.
கண்ணாண்ட பொட்டிக்கு கடலை போடுற வரத கண்டண்டி சின்ன தங்கம்.
எல்லாம்.
வழியால போறத வா.